சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோயிலில் பார்த்திங்கன்னா சுற்றுச்சுவரில் உள்ள மேல் வளர்ந்திருக்கும் மரக்கன்றுகளை எல்லாம் பிடுங்கி போட்டு கொண்டிருந்தோம். இப்போ அடுத்து விளக்குகள் மற்றும் அம்மனுக்கு சாத்தப்படும் கவசங்களை விளக்கி கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், கோவிலையே அலசிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், மொத்த கோவிலையுமே அலசி கொண்டிருக்கும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரி இந்த வாரமும் எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாருங்கள், சுற்றுச்சுவரில் மரம் வளர்ந்திருப்பதை அகற்றும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், சில மரத்தோட வேர்கள் வந்து உள்ள சுவருக்குள் நல்லா ஆழமாக போய் இருந்தது. அதையெல்லாம் அகற்றுவதற்கு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அகற்றினர். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய வேராக இருக்குன்னு. இவ்வளோ பெரிய வேர் அந்த சுவர் இடுக்குகளுக்குள்ளே நுழைந்து முளைத்துள்ளது. அனைத்தையுமே அகற்றி கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இவ்வாறு சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து மரக்கன்றுகளை எல்லாமே அகற்றி கொண்டிருந்தோம். சில முள்ளு மரங்கள் மற்றும் போன்றவை தான் முளைத்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். இப்படிக்கு சிவதவம் உழவாரப்பணி குழு.